ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய மிகவும் முக்கியமான பதிவு என்ன அப்படின்னா, பிப்ரவரி மாதத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, அதன் மூலமா என்ன மாதிரியான பலன்களை மேசராசி நேயர்கள் அடைய போறாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிப்ரவரி மாதத்துல சூரிய பகவான் மகர ராசியிலும் கும்ப ராசியிலும் வந்து சஞ்சரிப்பாரு. இந்த மாதத்துல செவ்வாயினுடைய பெயர்ச்சியும் புதன் பெயர்ச்சியும் சுக்கிர பெயர்ச்சியும் வந்து நடைபெற போகுதுங்க. இது போன்ற முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றம் நிகழ இருப்பதால இந்த மாதத்துல வசந்த பஞ்சமி, ரத சப்தமி, பீராஷ்டமி, மாசி மகம் அப்படின்னு பல முக்கிய விசேஷ தினங்களும் வந்து ஏற்பட போகுது. இந்த மாதத்துல யாருக்கெல்லாம் பணவரவானது அதிகரிக்கும், செலவுகளானது வரும், திருமணம் கைகூடும், புத்திரபாக்கியம் கிடைக்கும் அப்படின்றத பத்தி எல்லாத்தையும் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடுங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
இந்த கூட்டணியை வந்து பார்க்கையில இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் புது விதமான கூட்டணிகள் எல்லாம் உருவாகுதுங்க. மகரம் ராசியில இருக்கக்கூடிய சூரியன் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி கும்ப ராசிக்கு வந்து மாறுகிறார். மகரம் ராசியில இருக்கக்கூடிய புதன் கும்ப ராசிக்கு மாறுகிறார். தனுசு ராசியில இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மகரம் ராசிக்கு வந்து மாறுறாருங்க. மேசம் ராசியை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதம்னு சொல்லலாம். சூரியன் புதனுடைய சேர்க்கையானது நடைபெற்று பத்தாவது வீட்டுல சஞ்சரிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. மேலும் செவ்வாய் உச்சம் பெற்று பத்தாவது வீட்டில் பயணம் செய்வதால அதே நேரத்துல மாதத்தினுடைய பிற்பாதியில சூரியன் பதினோராவது வீட்டிற்கு சனி பகவானோட கூட்டணியை வந்து அமைக்கிறாரு. இதுவும் வந்து உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான அமைப்பு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த அமைப்பின் மூலமா நல்ல வாய்ப்புகள் அனைத்துமே உங்களை தேடி வருங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து லாபகரமான பலன்கள் எல்லாமே வந்து கிடைக்க போகுது. ராசிக்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் காணப்படுறாரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பிப்ரவரி மாதம் பத்தாம் வீட்டில் உச்சம் பெற்று காணப்படுறாரு. இதனால ருச்சிக யோகமானது ஏற்பட போகுதுங்க. இந்த ருச்சிக யோகத்தால மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகார பதவிகள் எல்லாம் தேடி வரும். அரசு பதவிகள் உங்களை தேடி வரப்போகுது. மேலும் உயர் பதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூடவே காவல்துறையினருக்கு வெற்றிகளானது தேடி வரும். வேலையில இருப்பவர்களுக்கு வெற்றிகள் தேடி வரும்னு சொல்லப்படுது.
லாபஸ்தானத்துல புதன், சூரியன், சனியோடைய கூட்டணி வந்து சேருதுங்க. இதனால மிகப்பெரிய அளவுல உயர்வையும் முன்னேற்றத்தையும் வந்து ஏற்பட போகுது. திருமண சுபகாரியங்கள் கூட கைகூடி வருங்க. இதுவரைக்கும் நீங்க இழந்த அத்தனை விதமான விஷயங்களும் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். பொருளாதார ரீதியா பார்க்கையில மேசராசி நேயர்களே ரொம்ப ரொம்ப முன்னேற்றமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பயணங்களால நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைந்து காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து நடந்து கொள்வதால நிறைய ஒற்றுமையானது ஏற்படும். உங்களுடைய ஒற்றுமையும் சிறப்பாகவே இருக்க போகுது. சிறப்பான பணவரவால உங்களது தேவைகள் அனைத்துமே வந்து பூர்த்தியாகிடும். கூடவே இந்த மாதத்துல சுக்கிர பகவான் உங்களுக்கு பத்தாவது வீட்டில் வந்து சஞ்சரிக்கிறாரு. இப்படி சுக்கிரனுடைய சஞ்சாரம் வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய யோகத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. சுபகாரியங்களுக்கான முயற்சிகள்ல சாதகமான பலன்களும் வந்து ஏற்பட போகுது. வேலை செய்யக்கூடிய இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்க கூட பணிபுரிபவர்களுக்குரிய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதனால பணிகளை கூட சிறப்பாக உங்களால செய்து முடிக்க முடியும். கூடவே வேலை செய்யக்கூடிய இடத்துல எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வீக காரியங்கள்ல ஈடுபாடும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கூடவே உணவு விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பாதிப்புகளானது ஏற்பட்டாலுமே கூட உடனடியாக வந்து சரியாகிவிடும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சரளமாக நடைபெறும்னு சொல்லலாங்க. பெரிய தொல்லைகள் எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சில விஷயங்களானது கண்டிப்பாக ஏற்படும். இருப்பினும் கூட அவற்றையெல்லாம் பொறுத்து கொண்டு சிந்தித்து செயல்படுவது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்து வந்த மந்த நிலையானது நீங்கி நல்ல உற்சாகத்தோட நிறைய வந்து செயல்பாடுகளோட வந்து படிக்க முடியும். இந்த நிலையில பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு பண வருமானமும் அதிகரிக்குங்க. சுக்கிர பகவான் பத்தாம் வீட்டிற்கு வரக்கூடிய இந்த ஒரு நேரம் உங்களுக்கு வெற்றிகளானது வந்து சேரும். ஒரு சில மாணவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் ஏற்படும். உயர்கல்வி யோகத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். லாப வீட்டில் சூரியன், சனி, புதன் போன்றவர்கள் எல்லாருமே பத்துல அமர்ந்திருக்கிறாங்க. கூடவே செவ்வாய் சுக்கிரனுடைய கூட்டணியும் வந்து இருக்குதுங்க. இதனால உங்களை தேடி பதவிகள் எல்லாம் வரப்போகுது. அதிகார பதவிக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல யோகமான காலகட்டம்னு சொல்லலாம். இந்த பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக நீங்க நினைத்த அந்த பதவியை க அடைய முடியும். பொருளாதார நிலை ரொம்பவே அற்புதமாகவே இருக்க போகுதுங்க. அதாவது நல்ல வேலை கிடைக்கும்.
நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு புதிய முயற்சிகளுக்கும் வெற்றியானது கிடைக்க போகுது. உங்களுக்கான அதிகார பதவி நாற்காலி உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம்னு கூட சொல்லலாம். காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் திருமண யோகமானது தேடி வரப்போகுதுங்க. பூமி யோகம் உண்டு. அதாவது வீடு, நிலம் போன்றவற்றையெல்லாம் வாங்கலாம். வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் ஏற்படும். சகோதரர்கள் ஒற்றுமையானது அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கான ரொம்ப அற்புதமான அமைப்பு உண்டு. மேசராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் ரொம்பவே அதிர்ஷ்டகரமான மாதமாகவே அமைந்திருக்குது. இந்த மாதத்துல முருகப்பெருமானுடைய அருளால உங்களுக்கு நிறைய வெற்றிகள் தேடி வரும். அதனால இந்த மாதம் முடிந்த அளவுக்கு கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்றவற்றையெல்லாம் நீங்க படிக்கலாம். இந்த பிப்ரவரி மாதம் தொடக்கத்திலேயே ரொம்ப அற்புதமான கிரக அமைப்புகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறதாங்க இதற்கெல்லாம் காரணம். செவ்வாய் உச்சம் பெற்று காணப்படுறாரு. ஆட்சி பெற்ற சனி பகவானோடு ஒரு சில கிரகங்கள் இணைந்து செயல்பட போகுது. சூரியன் மற்றும் சனியினுடைய சேர்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய சனி பெயர்ச்சி இந்த மாதம் சில ராசிக்காரர்களுக்கு நிறைய தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தும். கூடவே புத ஆதித்ய யோகம், சூரிய மங்கள யோகம், சுக்கிர மங்கள யோகம் அப்படின்னு பல யோகங்களும் வந்து மகர ராசியில வந்து ஏற்பட போகுது. இதனால பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசி நேயர்களே நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். இந்த கிரக அமைப்புகளின் மூலமா மேசராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் மகிழ்ச்சியான மாதம், ரொம்பவே அதிர்ஷ்டகரமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க மேற்கொள்ளக்கூடிய எல்லா வேலைகளிலுமே உங்களுடைய நண்பர்கள், குடும்பத்தினர் போன்றவர்களுடைய முழு ஆதரவையும் வந்து பெற போறீங்க. அலுவலகம், தொழில் அப்படின்னு வேலை சார்ந்த எல்லா விஷயங்களிலும் ரொம்பவே சிறப்பாகவே வந்து காணப்படுங்க. நீங்களும் சிறப்பாக செயல்பட்டு வெற்றிகளை வந்து பெற போறீங்க. மூத்தவர்கள் உங்கள் வேலையை பாராட்டி உங்களுக்கு பாராட்டு மழையை வந்து பொழிவாங்க. வேலையை மாற்ற நினைக்கக்கூடியவர்களுக்கு புதிய நல்ல வேலை வாய்ப்பானது கிடைக்கும். வியாபாரத்துல மிகவும் உயர்ந்த நிலையும் வந்து அடைவீங்க. நண்பர்கள் மூலமா நீங்க எதிர்பார்த்திருந்த அத்தனை விதமான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. வருமானமும் இந்த மாதம் கொஞ்சம் அதிகரிக்கும். மேலும் முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அலுவலக ஊழியர்களுடைய வெகுமதிகள் வந்து காணப்படும். பிப்ரவரி மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்துல முக்கிய நீதிமன்றங்கள் தொடர்பான பிரச்சனைகளானது தீர்க்கப்பட்டு உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வீடு வாங்கவும் விற்கவும் திட்டமிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் தற்போது நடந்தேறும். கூடவே இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய நடுப்பகுதியில உங்களுடைய ஈகோ உங்கள் குடும்ப முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கலாம். அதனால சூரியன் கும்பத்துல பெயர்ச்சியான பிறகு இந்த மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில பணத்தை வந்து கவனமா வந்து செலவழிக்கணுங்க. இல்லைன்னா எதிர்காலத்துல பண பற்றாக்குறையானது ஏற்பட்டு போகும். இந்த நேரத்துல உங்களுடைய எதிரிகள் மற்றும் ஆரோக்கியத்துல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாகவும் இருக்க வேண்டும்.
பிப்ரவரி மாதத்தில் உடல்நலம் மீது நிறைய அக்கறை செலுத்துங்க. ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை வந்து மேற்கொள்ள முயற்சி செய்துக்கோங்க. ரியல் எஸ்டேட், கட்டுமானம், பாதுகாப்பு, தங்கம், ஜவுளி, தகவல் தொடர்பு, அழகு சாதன பொருட்கள், தளவாடங்கள் மற்றும் கப்பல் துறைகளில் உங்கள் மேசராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். அந்த வகையில் உங்களுடைய ராசியும் மேசராசியாக இருக்குது அப்படின்னா பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் அடையக்கூடிய பலன்களை எல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் தினம்தோறும் நிறைய ஆன்மீகம் சார்ந்த அரிய வகை தகவல்களானது வீடியோக்களாக வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.